ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சூப்பரான இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். இட்லி மிளகா பொடி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். Welcome to Kohi Healthy Feast. ஒரு கடாயில், வெறும் கடாயில் 50 கிராம் கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து செய்யும்போது மிளகாப்பொடி நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது, சரியாக வறுப்படாது. நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா சரியாக வறுப்படும். நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 50 கிராம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்துக்கலாம். எல்லா பொருளையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஒரு தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. சட்னி, இட்லி சட்னி அரைக்க டைம் இல்லை அந்த மாதிரினா உடனே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மிளகா வந்து ஒரு 15 ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். கூடவே கல்லுப்பு போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதையும் வறுத்துக்கலாம். லைட்டாக நல்லா வறுத்தோடனே நம்ம இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட கொஞ்சம் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கழுவி அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வாஷ் பண்ணி அப்படியே இதில் தான் போட்டிருக்கேன். சீக்கிரம் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஒரு பெரிய தட்டில் ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் நம்ம எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் இட்லி மிளகாய் பொடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.